தந்தைகள் பேணப்பட வேண்டும். நம்முடைய இன்சியல் அது அவர்கள் தானே. இந்த உலகத்தில் அல்ல, மறுமை வரைக்கும். மறுமையிலே ஒவ்வொரு மனிதனையும் விசாரணைக்காக கூப்பிடப்படுகிற போது தந்தையின் பெயர் சொல்லித்தான் அழைக்கப்படும். யுத்ஆ யௌமல் கியாமத்தி பி அஸ்மாஇ ஆபாஇஹிம் ஹதீஸில் வருகிறது. மறுமை நாளில் மனிதர்களை எழுப்புகிற போது அவர்களுடைய தந்தையர் பெயர் சொல்லித்தான் அழைக்க வேண்டும். நான் இங்கே இன்னொரு சட்டமும் சொல்லிவிடுகிறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் பெயருக்கு பின்னாலே இணைத்து எழுதுவது தந்தை பெயரைத்தான் எழுத வேண்டும். திருமணமான பெண்கள் திருமணமான உடனே கணவனின் பெயரை பின்னாலே எழுதுவது இஸ்லாமிய மரபோ பண்பாடோ அல்ல. அது எந்த பெண், அந்த பெண்ணு மவுத்து வரைக்கும் அவள் கணவன் இருக்கட்டும், ஆனாலும் அவள் பெயரை எழுதுகிற போது பெயருக்கு பின்னாலே கணவனோ அல்லது கல்யாணமானதற்கு பிறகு இன்சியலாக தன் கணவன் பெயரினுடைய முதல் எழுத்தை இன்சியலாக போடுவது என்பது இஸ்லாமிய மரபோ பண்பாடோ அல்ல. மவுத்து வரைக்கும் தந்தையின் பெயர் தான். ஹதீசுகளில் பார்க்கிறோம், ஹதீசுகள் முழுக்க பார்க்கிறோம். இஸ்லாமிய பெண்மணிகள் மௌத்தாகிற வரை தங்கள் பெயரோடு தங்கள் தந்தையின் பெயரை சேர்த்துத்தான் எழுதியிருந்தார்கள் என்பது கவனிக்க வேண்டும்.